நம்ம இலக்கியாவோட மாமா இப்போ ஃபோன் பண்ணி நம்ம இலக்கியா கிட்ட பல விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது அஞ்சலியோட நோ நோக்கமே வேறையா இருந்துட்டு இருக்கு இலக்கியா. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை விட்டு வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தெருவில் நிற்க வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. மாமா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், என்னதான் நடக்குது, ஏன் இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கடைசியில் நீங்கள் எங்கே இருக்கீங்க, அதே மாதிரி உங்களை அந்த வீட்டில் என்ன பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே எனக்கு தெரியும் இலக்கியா. அந்த வீட்டில் உங்கள் ரெண்டு பேரையுமே, அதாவது கௌதம் இலக்கியாவை மட்டும் இல்லை ஜானகி சம்மந்தியையும் வீட்டை விட்டு துரத்திட்டாங்க அப்படின்ற வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும். ஏன் என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலை? அதே மாதிரி அங்கே எங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே வீடு தேடி அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்னு உனக்கு தோணல, உன் நீ வந்து இப்போ இந்த மாமனையே மறந்துட்டியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. மாமா அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது கௌ கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவன் பேரில் எல்லா சொத்தையுமே கௌதமுக்கு தெரியாமல் எழுதி வாங்கிட்டான். கௌதமும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தம்பிக்காக விட்டு கொடுத்துட்டு வந்துட்டாரு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அதாவது இப்போ வெளியே வந்தால் மட்டும் என்ன, வெளியே வந்தால் நம்மளா எங்களால் வந்து பொழைக்க முடியாதா, ஜானகி அத்தையை எங்களால் பார்த்துக்க முடியாதா, அதனால தான் நாங்கள் வேறு வழி இல்லாமல் வெளியே வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த சிந்தாமணி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு பக்கமாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போயிருக்கான். அங்கே போயிட்டு உங்கள் தங்கச்சி பொண்ணு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாப்பிள்ளை எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு துரத்தியாச்சு, இதுக்கு மேலே அவங்களோட சாம்ராஜ்யம் கிடையாது. அதே மாதிரி நான் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்க போகிறேன், என் பொண்ணு கூடவே இருக்க போகிறேன், நீ இந்த ஓட்ட வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு குண்டு சட்டியில் குதிரை ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாசிலாமணி கிட்ட சிந்தாமணி சொல்லியிருக்காங்க. அதாவது சிந்தாமணிக்கு எதை சொல்றது எதை சொல்லக்கூடாது அப்படின்றது தெரிய காணும். அதுவும் இல்லாமல் இப்போ இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷமா நம்ம மாசிலாமணி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தங்கச்சி பொண்ணு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவும் பாசத்தோட பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்களுக்கு இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கெடுதலும் அவர் நினச்சதே கிடையாது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், தான் பொண்ணு நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஏன்னா தான் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேடு கெட்டவளாயிட்டா, அஞ்சலி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கேவலமானவளாயிட்டா, இனிமே அவளை திருத்துறது முடியாத ஒரு காரியம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவள் எங்கேடு கெட்டாலும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா என் தங்கச்சி பொண்ணு சந்தோஷமா இருக்கணும். அந்த வீட்டில் கௌதம் மாப்பிள்ளை ரொம்ப நல்லவர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜானகி சம்மந்தி ரொம்ப நல்லவங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா இவருக்கு மனசே உடஞ்சு போயிடுது. அதே மாதிரி அஞ்சலியோட உண்மை எல்லாமே தெரிஞ்சு போச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ஜானகி கிட்ட, அதாவது கௌதம் இலக்கியா கிட்ட ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதாவது இலக்கியா நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காத, அதுவும் இல்லாமல் அஞ்சலியை கார்த்திக் கூட இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டு வச்சிருந்தேன்னு வையேன், கண்டிப்பாக அவள் வந்து இப்போ என்ன சும்மா இருக்க மாட்டா. அஞ்சலியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். அஞ்சலி அந்த சொத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் பேர்லேருந்து மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன கார்த்திக்கை அடிச்சு துரத்துறதா பிளான் பண்ணி வச்சிருக்கா. அந்த ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் தடுக்கணும். சீக்கிரமாக வந்து இப்போ என்ன மாப்பிள்ளையை எப்படியாச்சும் காப்பாற்றணும். அஞ்சலி எல்லாம் இனிமேல் கார்த்திக் மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளும் கேட்க மாட்டேன். அவள் அந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன கேடு கெட்டவள் ஆயிட்டா. இதுக்கு மேலேயும் அவளை வந்து இப்போ என்ன நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்ச எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சீக்கிரமாக கார்த்திக் மாப்பிள்ளையை காப்பாற்றுங்க, அஞ்சலியோட சுயரூபத்தை கார்த்திக் மாப்பிள்ளைக்கு தெரிய வைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு களத்தில் இறங்குறாங்க. அதாவது அஞ்சலி எங்கே போகிறா எங்கே வரா அப்படின்றத எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன நோட் பண்ணுறாங்க. அதுலேயும் அஞ்சலி இப்போது மொத்த சொத்தையுமே கார்த்திக் பேர்லேருந்து தான் பேருக்கு மாற்றிக்கிறதுக்காக ஆல்ரெடி ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சு போச்சு. அதாவது அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு அடுத்ததாக தன்னோட மாஸ் என்ட்ரியை வந்து காட்ட போகிறாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி ரெண்டு பேரும் இந்த அஞ்சலி கூட தனியாக பேசிகிட்டு இருக்கும்போது அதை வந்து இப்போ இப்போ வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுறாங்க. அதுலேயும் நம்ம இலக்கியாவுக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிருது. அந்த வீடியோவை கொண்டு போய் கார்த்திக் கிட்ட நம்ம இலக்கியா காட்டுறாங்க. அஞ்சலியோட பிளான் இதுதான் கார்த்திக், இத்தனை நாளாக வந்து இப்போ நான் சொல்லும் போது நீ நம்பலை, ஆனால் இப்போ வந்து இப்போ உனக்கு நம்பிக்கை வந்துடுச்சா? அதாவது அஞ்சலி ரொம்ப கேடு கெட்டவ, அவள் உனக்காகலாம் வந்து இப்போ இங்கே வரல. அது மட்டும் இல்லாமல் கௌதம் பேரில் இருக்க சொத்து எல்லாத்தையுமே உன் பேரில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அவள் தன்னோட பேருக்கு மாற்றிட்டு உன்னையும் அடித்து விரட்டுறது தான் அவளோட பிளானு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்துட்டு இல்லை கார்த்திக், இவ பொய் சொல்கிறா, இந்த வீடியோவில் ஏதோ தப்பு நடந்திருக்கு, இது உண்மையான வீடியோ கிடையாது, இது தப்பான வீடியோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அப்போ தான் வந்து இப்போ இலக்கியாவுக்கு பயங்கர கோவம் வந்துட்டு அஞ்சலி வாயாலேயே எல்லா உண்மையுமே வர வைக்கணும் அப்படின்றதுக்காக கார்த்திக் இவ இப்படியெல்லாம் சொன்னால் திருந்த மாட்டா, இவ வாயாலேயே நான் எல்லா உண்மையுமே வர வைக்கிறேன், கொஞ்ச நேரம் இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ கார்த்திக் முன்னாடியே வந்து இப்போ அஞ்சலியோட கழுத்துல அந்த கத்தியை வச்சு வந்து இப்போ மிரட்ட ஆரம்பிச்சாங்க. அஞ்சலி நீ இப்போ உண்மையை மட்டும் சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன், உன்னெல்லாம் வந்து இப்போ மன்னிச்சு மன்னிச்சு விட்டு எனக்கே போர் அடிச்சிருச்சு, இதுக்கப்புறம் உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டேன், இதுக்கு மேலே வந்து இப்போ நீ உயிரோடு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அதாவது நல்லவங்க எல்லாருமே கௌதமும் ஜானகியத்தையும் எவ்வளோ வந்து இப்போ பெரிய பணக்காரங்க, அவங்களே இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டு அதே மாதிரி கார்த்திக்கும் வந்து இப்போ அடித்து துரத்துருவ அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேலே நீ உயிரோடு இருந்தால் எல்லாருக்குமே ஆபத்து தான், நீ உயிரோடவே இருக்கக்கூடாது, இப்போவே உன்னோட கதையை முடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது அஞ்சலியோட கழுத்தில் கத்தியை வச்சு மிரட்டும் போது அஞ்சலி இருந்துட்டு அதாவது உயிரோடு இருந்தால் தானே இந்த சொத்தை எல்லாத்தையுமே அனுபவிக்கிறதுக்கு, உயிரே போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒன்றுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் கதை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட வேண்டியதுதான். அதனால் அஞ்சலி ரொம்பவே பயந்தது மட்டும் இல்லாமல் இலக்கிய இலக்கியா என்னை விட்டுரு இலக்கியா, நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், நான் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன், என்னை உயிரோடு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதர்னு மட்டும் இல்லாமல் ஆமாம் கார்த்திக், நான் வந்து இப்போ நான் அஞ்சலி சொல்கிற மாதிரி உன் பேரில் இருக்கிற மொத்த சொத்தையுமே என் பேருக்கு எழுதிட்டு உன்னை வந்து இப்போ நான் அடித்து துரத்துறதா தான் என்னோட பிளான் இருந்துச்சு, என்னை மன்னிச்சிரு கார்த்திக், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோ கார்த்திக் அப்படின்ற மாதிரி சொல்லி அஞ்சலி கதறும்போது இந்த அளவுக்கு கேவலமானவள் அவள் இருப்பேன், உன்னை நான் எவ்வளோ நம்பினேன், என்னோட உரிமைக்காக போராடுற, என்னோட சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு திருப்பி கொடுக்கறதுக்காக போராடுற அப்படின்ற மாதிரி நினச்சி நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உன் மேலே வந்து பாசம் வச்சேன். அதுவும் இல்லாமல் என் பொண்டாட்டி என்னை ஏமாற்ற மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நான் எவ்வளோ நம்பிக்கையோடு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தேன். உன் மேலே அவ்வளோ நம்பினேன், எல்லா சொத்தையுமே உன் பேரில் எழுதி வச்சிடலாம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் பெற்றுக்க முடியாது, அப்படி இருந்துமே கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அனாதை ஆசிரமத்திலேருந்து ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்த்து நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய படிக்க வச்சு நமக்கு ஒரு பிள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ இந்த அளவுக்கு கேவலமாக நடந்துக்குவ அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கார்த்திக் அஞ்சலியோட முகத்தில் காரி துப்ப ஆரம்பிச்சுறாங்க. அப்போ தான் இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் இப்போவாச்சும் அஞ்சலியோட சுயரூபம் உனக்கு புரிஞ்சுதா, அஞ்சலி இது இவ தான், அதாவது இதுதான் அஞ்சலியோட சுயரூபம், அவள் என்னைக்குமே மாற மாட்டா, நானும் இன்னைக்கு மாறிடுவா நாளைக்கு மாறிடுவான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா அவளை மாற்றணும்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அஞ்சலி மாறுற மாதிரியே இல்லை, இதுக்கப்புறம் அவளை மாற்றணும் அப்படின்ற எண்ணமும் எனக்கு கிடையாது, அஞ்சலியை விவாகரத்து பண்ணுறது தான் நல்லது, அவள் எத்தனை முறை தப்பு பண்ணிகிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி கதறி அழுறா, என்னை மன்னிச்சிரு கார்த்திக், நான் த பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு இது என் அகராதிலேயே கிடையாது, உன்னை ஒரு தடவை மன்னிக்கலாம், ஏற்கனவே என்னை ஏமாத்தின, என்னை வந்து பார்த்தீங்கன்னா சீட் பண்ண நீ, அப்படி இருக்கும்போது அப் அதை மன்னிச்சு உன்னை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நீ என்ன பண்ணியிருக்கணும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா மறந்துட்டு நல்லவளாக வாழ்ந்துருக்கணும், இதுக்கு மேலே உன்னை மன்னிச்சு மறுபடியும் இந்த குடும்பத்தில் விட்டு என் அம்மா என் அண்ணன் என் அண்ணி இவங்க எல்லாரையுமே பிரியணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அண் அதாவது இலக்கிய கிட்ட சொல்கிறாங்க, அண்ணி நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் அண்ணி, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தப்பு நடக்காது, கௌதம் அண்ணன் பேர்லேயே எல்லா சொத்தையுமே நான் மாற்றி எழுதி வச்சிடறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.